நம்பிக்கையை பற்றி ஒரு கதை நான்கு மெழுகுவர்த்திகள் இருந்து கொண்டிருந்தன மெலிதாய் காற்று வீசிக்கொண்டிருந்தது காற்றைக் கண்டதும் அமைதி என்ற முதல் மெழுகுவர்த்தி ஐயோ காற்று வீசுகின்றது நான் அணைந்து விடுவேன் என்று பலவீனமாக சொன்னது காற்றுப்பட்டதும் விட்டது அன்பு என்ற அடுத்த மெழுகுவர்த்தியும் காற்றை எதிர்க்க முடியாது என்று அணைந்து விட்டது அறிவு என்ற மூன்றாவது மெழுகுவர்த்தியும் காற்றை எதிர்க்க முடியாமல் அணைந்தது நான்காவது மெழுகுவர்த்தி மட்டும் காற்று வீசிய சில நொடிகளில் போராடி ஜெயித்து விட்டது அப்போது அந்த அறையில் ஒரு சிறுவன் நுழைந்தான் அடட மூன்று மெழுகுவர்த்திகளும் விட்டதே என்று கவலையுடன் சொன்னான் அதற்கு எரிந்து கொண்டிருந்த நான்காவது மெழுகுவர்த்தி சொன்னது வருத்தப்படாதே நான் இருக்கிறேன் என்னை வைத்து மற்ற மூன்றையும் பற்ற வைத்துக் கொள் என்றது சிறுவன் உடனே நான்காவது மெழுகுவர்த்தியை பார்த்து உன் பெயர் என்ன என்று கேட்டான் நம்பிக்கை என்றது அந்த மெழுகுவர்த்தி நாம் எப்போதும் வாழ்வில் நம்பிக்கையை மட்டும் இழக்கக்கூடாது கூடாது நன்றி நண்பர்களே அடுத்த பதிவில் சந்திப்போமா